என் சகோதர சகோதரிகளே, என் கவிதையில் உங்கள் செவி மடக்க படித்திருக்கிறேன். ஐம்புலன் ஆசையின் ஆட்சியை தீட்டிருக்கிறேன். வலுவாக பல கருத்துக்களை கோர்த்து இருக்கிறேன். கேளுங்கள், என் ஐம்புலன் ஆசை எனும் தலைப்பில். என் ஐம்புலன் ஆசை ஆறாம் அறிவை தீண்டி ஏழாம் அறிவை தாண்டி எட்டாத ஆசைகளை தீயாய் மூட்டி ஒன்பதாய் பல்கி பெருகி பத்து அவதாரங்களை எடுத்து பதினொன்றாய் நானிருந்தும் பன்னிரண்டாய் மனம் பறந்து விரிந்து வானம் நோக்கி பறக்கிறதே இந்த ஐம்புலன் ஆசையில். வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு அன்னை அபிராமியின் கடைக்கண் திறக்குமோ அல்லது மறுக்குமோ? கண் விழிக்குமோ அல்லது அருள் மறுக்குமோ? அடியேன் நான் வாசிக்கிறேன், தினம் பலவும் யோசிக்கிறேன். அரியாசனத்தில் அமர பாசிசம் பல பேசிக்கிறேன். வாகை சூடிக்கிறேன், வஞ்சியை நேசிக்கிறேன், பஞ்சும் நெருப்பும் மூட்டிக்கிறேன். எட்டாத ஆசைகளை எல்லாம் லாவகமாய் எட்டி பிடிக்கிறேன். முக்கனி முதல் கனி மாங்கனி அறுவடை செய்கிறேன். அடடா என்று நாவின் மொட்டுக்களால் சுவைக்கிறேன். என் அப்பன் கம்பன் வருகிறான், காளிதாசன் வருகிறான், கண்ணதாசன் வருகிறான். பலா வாழை எங்கே என என்னை கேட்கிறான். அடியேன் நான் வைத்திருந்தேன். ஊர்வசியும் மேனகையும் சுருக்கு பையில் வைத்து தைத்திருந்தேன். ஏற்கனவே ரம்பை ஒருத்தி வந்தாள், மாங்கனி தந்தாள், மழக்கம் பல தந்தாள், மஞ்சள் பூசி மங்களமாய் வந்தாள் ஊர்வசி. பலா சுளைகளை தந்தாள், பல்சுவை தந்தாள், கற்பனை பலவும் தந்து அவளிடத்திலேயே என்னை கற்சிலையாக்கிவிட்டாள். மேனகை ஒருத்தி வந்தாள், வாழை தந்தாள். மொத்த என் ஐம்புலன் ஆசைக்கும் மொழி எழுதிவிட்டாள். என் ஒரு கோடி ஆசையும் நிறைந்து விட்டது. பல கோடி ஜென்மங்கள் வாழ்ந்து விட்டேன். ஆனாலும் பசி, இது ஆறாத பசி, இது அடங்காத பசி, இது ஐம்புலன் பசி. காமதேவன் தீர்ப்பானோ இரவுகளின் நடுநிசி. என் அறிவை முடக்கி உணர்வில் கலக்கும் காதல் பசி, இது காமத்தின் பசி, இது அதீத கற்பனையின் பசி. அதனால் காலத்தை பயிர் செய்ய மனக்கோலத்தில் கல்யாணி வருவாளா? என்னை கண்களால் ஆளும் மீனாட்சி வருவாளா? காமதேவனை கலைக்க காமாட்சி வருவாளா? பள்ளியறை படிக்கிறேன், வடிக்கிறேன், சங்கதிகள் பல கோர்த்து துடியாய் துடிக்கிறேன். காமதேனு அழைக்கிறேன், அல்லாடும் உடல் பசி உணவிட்டு தீயிட்டு போக்குகிறேன். ஸ்ரீதேவியின் தோழியை அழைக்கிறேன், உறக்கத்தை நிறைக்கிறேன்.
வளைந்து நெளிந்து ஓடும் நதியில் குளிக்கிறேன். கொடைக்கானல் இளவரசியின் இளமைதனில் குழந்தையாய் தத்தி தத்தி மெல்ல மெல்ல கொண்டை ஊசி வளைவுதனில் நடக்கிறேன். மூணாறில் முழுதாய் முழுகி எழுகிறேன். தாயே என அம்பிகையை என் கரங்களால் துதிக்கிறேன். அன்னை சரஸ்வதியின் வீணை மீட்டெடுத்து அறிவால் அறத்தால் ஆசைகளை கலைக்கிறேன், கழிக்கிறேன். விரல்களின் இடையில் எழுத்தாணி பிடிக்கிறேன். சிவனின் அருளோடு நெற்றியில் சாம்பல் பூசி என் ஐம்புலன் ஆசைகளை அடக்கத்தில், அகிம்சையில், அறிவில் தீயிட்டு ஒழிக்கிறேன். நன்றி.